நாடாளுமன்றம் மற்றும் இடைத்தேர்தலுக்கு தமிழகம் மும்முரமாக தயாராகி வருகிறது. பரபரப்பான தேர்தல் களத்தின் பிரச்சாரம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான தேர்தல் செய்திகளை தருகிறது இந்த தேசமும் தேர்தலும் செய்தி தொகுப்பு. சமூக வலைதளங்களின் பயன்பாடு அதிகரித்த பின்பு அரசியல் கேலி கிண்டல்கள் மீம்ஸ் என்ற புதிய வடிவத்தில் மக்களை ஈர்க்கின்றன. வாட்ஸ்அப், Facebook, Twitter போன்ற சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வரும் அரசியல் மீம்ஸுகளை தற்போது காணலாம். நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் பாஜகவிற்கும் காங்கிரசிற்கும் தான் நேரடி போட்டி. பிரதமர் மோடிக்கும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்குமான பல பரீட்சையை விமர்சிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் வைரலாகும் மீம்ஸ் வீடியோ உங்கள் பார்வைக்கு.
Don't go away. Who's he?
That's a champ. Tiny Irish Bob Murphy.
But he ain't tiny, and I have a sneaking suspicion he ain't even Irish.
The Irish eyes are smiling.
<laughs> You old son of a gun, you. You're the champ. He's Irish. <laughs> But he ain't fighting, Whitey.
Come on.
Get in there. Get him in a clinch. We'll think of something.
Don't worry about a thing.
Hi there, sailor. New in town?
தேர்தலை மையப்படுத்தி கருநீலம் அமைப்பு மூலம் இணையத்தில் வெளியான பாடல் சமூக வலைதளங்களில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. அரசியல்வாதிகளை நோக்கி காட்டமாக அழுத்தமாக பல்வேறு கேள்விகளை எழுப்பும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள அந்த பாடலை காணலாம்.
தேர்தல் வருது, தேர்தல் வருது, ஜனங்க ஜாகிரத. இந்த தேர்தலிலும் தெரிஞ்சு போகும் பலர் யோக்கியத. தேர்தல் வருது, தேர்தல் வருது, ஜனங்க ஜாகிரத. இந்த தேர்தலிலும் தெரிஞ்சு போகும் பலர் யோக்கியத. ஓட்டுக்கு காசு தந்தா உதச்சு எவன துரத்துடா. உரிமைய வாங்க வந்தா ஊரை கூட்டி கொளுத்துடா. ஒட்டு மொத்த நிலம மாற ஓட்டுதானே ஆயுதம். அதை எண்ணி நாம வாக்களிச்சா வாழும் ஜனநாயகம். பொறுக்கி கும்பலு பொள்ளாச்சி மண்ணுல பண்ணுன பாவத்தை சொல்லவும் கூடல. ஆளுற கூட்டமும் கூட்டணி போட்டித அமுக்க பாக்குதடா. பன்னாட்டு கம்பெனி கோப்பர வித்திட பாவி அரசாங்கம் கையுட்டு வாங்கிட. ஏல சனங்களை சுட்டு பொசுக்கணும் சோகத்தை போக்கணும்டா. உன்னையும் என்னையும் மொட்டை அடிச்சவ இன்னும் திருந்தலடா. சட்டமும் திட்டமும் என்ன புடுங்குது ஒண்ணும் விளங்கலடா. இந்த கூட்டத்துக்குண்டுல எத்தனை நாள் வர நிம்மதி இல்லையடா, நிம்மதி இல்லையடா.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் பாமக வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடுவது பாமக என்பது கூட தெரியாமல் முரசு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என உளறினார். பின்னர் சுதாரித்துக் கொண்டு மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்க கேட்டுக்கொண்டார்.
வெற்றி சரித்திரத்தை படைக்கப் போகும் கூட்டணி.
இந்த மாதிரி பொட்டி ஒண்ணுதானா இல்ல சரி,
மொத்தம் ரெண்டு? ஒண்ணு எனக்கு வந்துருச்சு, ஒண்ணு உங்களுக்கு. ஏன் வேலை முடிஞ்சு.
எனவே சிந்தியுங்கள், நல்லபடியாக வாக்களியுங்கள். இந்த வாக்குகள் அத்தனையும் நமது ஜோதி முத்து அவர்களுக்கு முரசு முரசு முரசு
உன் வாயில வசம்ப வச்சு தைக்க சும்மா அறியா முதல்ல.
சாரி
அரசியல் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம்மா.
மாம்பழம் சின்னத்திற்கு கிடைச்சு மாபெரும் ஒரு வெற்றியை நீங்கள் அனைவரும் தரணும்னு சொல்லி இந்த நேரத்துல உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதுரையில் பிரச்சார கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருந்த போது மேடையில் இருந்த அமைச்சர், எம்பி உள்ளிட்டோர் தூங்கி வழிந்தனர். அது மட்டுமா, கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்ட பொதுமக்களும் இபிஎஸ்ஸின் பேச்சை கேட்க பிடிக்காமல் புறப்பட்டு சென்றதால் காலி இருக்கைகளிடம் வாக்கு சேகரித்தார்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
முப்பத்தி ஒன்பது பாராளுமன்றத்திலும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வென்ற கூட்டணி எங்களுடைய கூட்டணி. அதனால மெகா கூட்டணின்னு சொல்றோம். அதே போல இன்றைய தினம் நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். போக்சோ சட்டத்தின்படி தண்டிப்பதற்காக நாங்கள் ஏடிசிபி ஏடிஜிபி அந்தஸ்துல ஒரு குழு அமைச்சிருக்கிறோம். ஏடிஜிபி அந்தஸ்துல குழு அமைச்சு அதில் மூன்று எஸ்பி அதில் அடங்குறாங்க.
அடிக்காதீங்கண்ணே.
அந்த பாலியில் தான் அறிக்கை.
என்ன கொடிக்காதீங்கண்ணா, கோரையடி குமுறுற மாதிரி நான் குமுறிக்கிட்டு இருக்கிறேன்.
அவர்கள் சொன்னார், கடந்த தேர்தலிலே சட்டமன்ற தேர்தலிலே நிலமற்ற விவசாயிக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுப்பதாக சொன்னார்கள்.
நீ கூறு கட்டதனமா தூங்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? என் வாசிப்பு கேட்டு திருவிழாவுல எத்தனை பேர் மயங்கி இருக்கா, தலை சுத்தி நின்று இருக்கா, வாந்தி எடுத்திருக்கான், பேதி ஆகிருக்கு.
எத்தனை பேருக்கு கொடுத்தார்கள்? நிலத்தை காட்டவே இல்லை. நிலத்தை புடுங்காமல் இருந்தாவே மக்கள் பிழைத்துக் கொள்வார்.
இந்த வாசிப்புக்கே இப்படி தூங்குறேன்னா தவிலே இல்லைன்னா என்ன செஞ்சிருப்பேன்?
அது இல்லைங்கண்ணே, எனக்கு எது பிடிக்கலையோ நான் தூக்கிடுவேன்.
ஏதாவது மதுரையில நல்ல விலை அதிகமா போற இடம் இருந்தா நீங்க ரெண்டு வருஷம் வெளியூர் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா
எது பிடிக்கலன்னா அப்ப இந்த தவில் வாசிக்கிறது உனக்கு பிடிக்கலங்கிறியா?
அண்ணே சும்மா பேசாதீங்க, நீங்க வாசிங்க, நான் தூங்கணும்.
அந்த நிலத்துல குடிசை போட்டிருப்பாங்க. வேற ஊர் சொன்னார், கப்பல் பேர ஊர்னு தலைவர் மீதே குற்றம் சொன்னார் திமுக காரர்.
நான் வாசிச்சு நீ தூங்கவா? நான் என்ன தாலாட்டாட அந்த தவில்ல வாசிக்கிறேன்?
அப்புறம் ராஜபாளையில
இந்த நக்கல் தர வேண்டாங்கிறத.
அண்ணே.
ராமநாதபுரம் தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை ஆதரித்து கீழக்கரையில் பிரச்சாரத்திற்கு சென்ற எடப்பாடி அணியைச் சேர்ந்த திரு தமிழ்மகன் உசைனை அப்பகுதி மக்கள் விரட்டி அடித்தனர். பொதுமக்களின் எதிர்ப்பால் தப்பித்தோம் பிழைத்தோம் என எடப்பாடி அணியினர் திரும்பிச் சென்ற காட்சியை பார்ப்போம்.
என்ன கோடுது? இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும். என் சங்கத்தால அடிச்சவன் அவன்.
காதுல விடல.
உசுருக்கு ஆபத்து வர நேரம் பார்த்து ஓட விடாம ஆக்கிட்டாங்களே.
ஹலோ, நான் சொல்றத கேளுங்க.
ஒண்ணு கேட்க வேணாம்.
அட
போ, ஓடு.
அட, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுங்க.
ஒரு விஷயம் நீ சொல்ல வேணாம், போ.
மதுரையில் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடியை மட்டுமே புகழ்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமியிடம் எம்ஜிஆர் பற்றி பேசச் சொன்ன தொண்டரை இபிஎஸ் அணியினர் கடுமையாக தாக்கி அடித்து விரட்டினர்.
நம்முடைய கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும். அப்படி நம்முடைய கூட்டணி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது மாநிலமாக இருக்கின்றது. கொஞ்சம் அமைதியா இருப்போம்.
ஆக இன்றைக்கு எல்லா துறையிலுமே வளர்ச்சி பார்க்கிறோம். இன்றைக்கு எல்லா துறையிலும் வளர்ச்சி பார்க்கிறோம். இன்றைக்கு கல்வித்துறையில அதே போல சட்டம் ஒழுங்கு பேணி காப்பதிலே இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் Tamilnadu. வேளாண்மையில உணவு தானிய உற்பத்தியில இந்தியாவிலேயே முதலிடத்தில் வைப்பது Tamilnadu. மக்கள் நல்வாழ்வு துறையில உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்தல நம்முடைய Tamilnadu முதலிடத்தில் வைக்கிறது. போக்குவரத்து துறையிலே.
நொளம்பூரில் வாக்கு கேட்டு சென்ற அமைச்சர் பெஞ்சமினை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். அடிப்படை வசதிகளை ஏன் ஏற்படுத்தி தரவில்லை என பொதுமக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பிய நிலையில் பதிலளிக்க முடியாமல் திரும்பிச் சென்றார்.
ஆ அச்சா பகுத் அச்சா. ஆ? எதுக்கு நீ யாரு? போ, நான் எடுத்துக்கிறேன், போ, கிளம்பு கிளம்புன்றேன், கிளம்பு கிளம்பு. ஒரு பிரச்சனையும் இல்லை. எடுங்க வண்டி எடுக்கலாம், எடுத்துருங்க.
மாண்புமிகு அம்மாவுக்கு துரோகம் செய்தவர்களை தேர்தலில் படுதோல்வியடையச் செய்ய வேண்டுமென மதுரை மேலூர் தேர்தல் பிரச்சாரத்தில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran கேட்டுக்கொண்டார். மறைந்த மேலூர் சாமியின் தியாகத்தை நினைவு கூர்ந்த திரு TTV Dinakaran அவரது தியாகத்தை போற்றும் வகையில் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் உருவாகி இருப்பதாக உருக்கத்துடன் குறிப்பிட்டார்.
தன்னலமற்ற தொண்டர்கள் இந்த இயக்கத்திலே Tamilnadu முழுவதும் இருப்பதால் தான் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam ஒரு மாபெரும் இயக்கமாக தமிழகத்திலே பெரிய இயக்கமாக வளர்ந்திருக்கிறது என்றால் நமது மேலூர் சாமி போன்று பல்லாயிரக்கண லட்சக்கணக்கான தொண்டர்கள் இங்கே நமது இயக்கத்திலே இந்த இயக்கத்தை தாங்கி பிடித்திருக்கிறீர்கள். சாமி மாத்திரம் இந்நேரம் இருந்திருந்தால் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் வேட்பாளர்களையும் சுற்றி சுற்றி சென்று சூறாவளியை போல் அவர்களை தூங்க கூட விடாமல் அவர்களை இன்றைக்கு தேர்தல் பணியிலே அவர்கள் பணியாற்றுவதற்கு அவர்களுக்கு உத்வேகம் கொடுத்து கொண்டிருப்பார். கடுமையான உடல்நல குறைவு ஏற்பட்ட போது கூட சாமி அவர்கள் இந்த இயக்கத்தை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை மேலூரில் தான் தொடங்க வேண்டும், இந்த மண்ணில் தான் தொடங்க வேண்டும் என்று என்னிடம் அவர் கேட்டார். அதுபோல கடைசியாக எனது நண்பன் சாமியை நான் அப்பல்லோ மருத்துவமனையில தேனிக்கு நீட்டுண போராட்டத்திற்கு செல்கிற போது பார்த்த பொழுது அன்றுதான் கடைசியாக பார்த்தேன். அப்பொழுது சொன்னவர் வேறு எதுவும் சொல்லவில்லை, என் கையை பிடித்துக் கொண்டு இந்த துரோகிகளிடமிருந்து இந்த ஆட்சியை மீட்டு இந்த இயக்கத்தை அரியணையில் அமர்த்து வரை நான் உயிரோடு இருப்பேன் என்று நினைத்தேன். ஆனால் இறைவன் சதி செய்து விட்டான் என்றுதான் சொன்னாரே தவிர அந்த சிங்கம் வேற எதுவும் சொல்லவில்லை. என் கையை பிடித்துக் கொண்டு இந்த துரோகிகளை உடைத்துவிட்டு இந்த மாபெரும் இயக்கத்தை அரியணையிலே ஏற்றுவதை பார்த்துவிட்டு போய்விடுவேன், அதுவரை இருப்பேன் என்று நம்பினேன். ஆனால் விதி சதி செய்துவிட்டு என்றுதான் அன்றைக்கும் சொன்னார். அந்த சாமியின் ஊரிலே இன்றைக்கு நமது அருமை வேட்பாளர் டாக்டர் காளிமுத்து அவர்களின் அன்பு மகன் டேவிட் அண்ணாதுரை அவர்களை உங்களது வேட்பாளராக நாம் அறிவித்திருக்கின்றோம். நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே பரிசு பெட்டகம் சின்னத்திலே அவரை நீங்கள் வெற்றி பெற செய்வீர்கள்.
ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு செந்தில்குமாரை ஆதரித்து நடிகர் ரஞ்சித் சித்தோடு பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
அன்புமணி ராமதாஸுக்கு ஒரு கேள்வி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? திருட்டு ஊழல்வாதி நூறு நூறு கம்ப்ளைண்ட் ஒரு புக்கே போட்டீங்கல்ல, நீங்கள் நேராக வந்து சொல்லுங்கள், இதை பாருங்கள், நாங்கள் தான் உங்கள் மேலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், இப்போ ஒரு டெம்பரவரியாக ஒரு தற்காலிக திருமணம் பண்ணியிருக்கிறோம். சும்மா அம்மாவோட ஆட்சி மலர, அம்மா ஆட்சி மலர, அம்மாவோட சாதனை சாதனை, அது அம்மா ஆட்சி, இப்போ இருக்கிறது வெறும் சும்மா ஆட்சி. அதனால நாற்பது தொகுதியிலேயும் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam பரிசு பெட்டி மாபெரும் வெற்றி சார்.
திமுகவில் அன்பழகன் வாரிசுக்கு வாய்ப்பு வழங்கப்படாததால் அவரது குடும்பத்தார் ஸ்டாலின் மீது அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் வெறும் இருபது தொகுதிகளில் மட்டுமே திமுக போட்டியிடுகின்றது. மீதமுள்ள தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு திமுக தலைமை ஒதுக்கிவிட்டது. ஆனால் போட்டியிடும் இருபது தொகுதிகளிலும் பெரும்பாலான தொகுதிகளில் அமைச்சர்களின் நிர்வாகிகள் வாரிசுகளுக்கு மட்டும் சீட் வழங்கப்பட்டுள்ளது. துரைமுருகன் வாரிசு கதிரானந்த், பொன்முடி வாரிசு கௌதம் சிகாமணி, தங்கபாண்டியன் வாரிசு தமிழச்சி தங்கபாண்டியன் என வாரிசாக இருந்தால் மட்டுமே வாய்ப்பு என்கிற நிலைமை திமுகவில் உள்ளது. இதனால் கட்சிக்காக பல ஆண்டுகளாக உழைத்தவர்கள் அதிருப்தியில் உள்ளனர். இனி திமுகவில் பணக்காரர்கள் அல்லது வாரிசுகள் இவர்களுக்கு மட்டுமே சீட் என்பது எழுதப்படாத விதியாக மாறிவிட்டது. இது ஒருபுறம் இருக்க, கட்சியின் பொதுச் செயலாளரான அன்பழகனின் வாரிசுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதனால் அவரது குடும்பத்தினர் விரக்தியில் இருப்பதாக திமுக மூத்த நிர்வாகிகள் சிலரே பேசிக் கொள்கின்றனர்.
கள்ளக்குறிச்சியில் போட்டியிடும் சுதீஷ் அதிமுகவினரின் நடவடிக்கையால் நொந்து போயுள்ளதாக தேமுதிக நிர்வாகிகள் வருத்தத்துடன் தெரிவித்துள்ளனர்.
கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் AMMK சார்பாக கோமுகி மணியனும் திமுக சார்பாக கௌதம சிகாமணியும் போட்டியிடுகின்றனர். இதே தொகுதியில்தான் தேமுதிக வேட்பாளராக களமிறங்கியுள்ளார் விஜயகாந்தின் மைத்துனர் சுதீஷ். கூட்டணி கடமைக்காக இவரது தொகுதியில் எடப்பாடியும் ஓபிஎஸும் ஒருமுறை பிரச்சாரம் செய்துவிட்டு நழுவிவிட்டனர். ஆனால் சுதீஷ் தற்போது உற்சாகம் குறைந்து நொந்து போய் காணப்படுகிறார். காரணம், தொகுதியில் AMMK மற்றும் திமுகவினர் போட்டி போட்டுக்கொண்டு விளம்பரம் செய்து வருகின்றனர். பிரச்சாரமும் குறைவில்லாமல் நடைபெறுகிறது. ஆனால் தொகுதியின் ஒரு இடத்தில் கூட தேமுதிகவின் சின்னம் விளம்பரம் செய்யப்படவில்லையாம். அது மட்டுமல்ல, பிரச்சாரத்தின் போது அதிமுகவினர் கூட வருவதில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் நொந்து போய் உள்ள சுதீஷ் தனது சகோதரி பிரேமலதாவிடம் அதிமுகவினரை பற்றி கூறி புலம்புவதாக கட்சி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
காங்கிரஸ் தலைவர்கள் மீது பாலியல் புகார் கூறி பரபரப்பை ஏற்படுத்திய மலையாள நடிகை சரிதா நாயர் தன்னுடைய பாதிப்பிற்காக காங்கிரஸ் கட்சியை வித்தியாசமாக பழிவாங்க திட்டமிட்டுள்ளார்.
கேரளாவில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியின் போது வீடுகள், அரசு அலுவலகங்களுக்கு சூரிய மின்சக்தி தகடுகளை அமைத்து தருவதாக கூறி கோடிக்கணக்கில் மோசடி நடைபெற்றது. இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியான சரிதா நாயர் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் மீது பாலியல் புகார்களை கூறி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்நிலையில் வரும் மக்களவைத் தேர்தலில் கேரளாவின் வயநாடு தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக சரிதா நாயர் களத்தில் இறங்கியுள்ளார். வயநாடு மற்றும் எர்ணாகுளம் தொகுதிகளில் அவர் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள சரிதா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஹிபி ஈடன் உட்பட பனிரண்டு மூத்த தலைவர்கள் தமக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும், ஆனால் இது தொடர்பாக ராகுல் காந்தி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். அது மட்டுமல்ல, தற்போது எர்ணாகுளம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் ஹிபி ஈடனுக்கு எதிராக அங்கு தாமும் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதாகவும் கூறியுள்ளார். தவறிழைத்த காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காத ராகுல் காந்திக்கு எதிராகவும் வயநாடு தொகுதியில் போட்டியிடுவதாகவும் கூறி தனது பழிவாங்கல் நடவடிக்கையை தொடங்கியுள்ளார் சரிதா நாயர்.
தனது கூட்டணி கட்சியான காங்கிரசே தனது மகனை தோற்கடிக்க திட்டம் போடுவதாக குமாரசாமி பரபரப்பு குற்றம் சாட்டியுள்ளார்.
மக்களவைத் தேர்தலில் கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சியும் மதச்சார்பற்ற ஜனதாதள கட்சியும் கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது. இந்த கூட்டணி சார்பில் மாண்டியா தொகுதியில் முதல்வர் குமாரசாமியின் மகன் நிக்கில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய குமாரசாமி மாண்டியா தொகுதி நிலவரம் குறித்து தமக்கு ரகசிய அறிக்கை கிடைத்துள்ளதாகவும் அங்கு கூட்டணி கட்சியினரான காங்கிரஸ் எந்த தேர்தல் பணிகளையும் செய்யாமல் அமைதியாக இருப்பதாகவும் கூறி வேதனைப்பட்டுள்ளார். தனது மகனை தோற்கடிக்க காங்கிரஸ் கட்சி உள்ளடி வேலைகளில் ஈடுபடுவதாக வெளிப்படையாகவே கூறி வேதனைப்பட்டுள்ளார் குமாரசாமி.
அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் திரு ஞானசேகர் தொகுதி பிரச்சினைகள், நிறைவேற்றப்பட வேண்டிய திட்டங்கள் போன்றவை தொடர்பாக JAYAPLUS தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியை பார்ப்போம்.
திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதி தொகுதி உறுப்பினராக ஆக்கினால் திருவண்ணாமலை மக்களுக்கு பல நலத்திட்டங்களை கண்டிப்பாக செய்வேன் என்றும், திருவண்ணாமலை உள்ள உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் தனித்தனியாக தொழிற்பேட்டைகளை அமைத்து மிக சிறப்பாக அவர்களுக்கு வேலைவாய்ப்பு, படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க உறுதி அளி அளிக்கிறேன் என்றும், ஆறு திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில் உள்ள எல்லா அடி அடிப்படை வசதிகள், சாலை வசதிகளையும் சிறப்பாக செய்து தருவேன் என்றும் உறுதி கூறுகிறேன். மற்றும் இப்பகுதியில் உள்ள சாலை திருவண்ணாமலை டு திருப்பத்தூர் பகுதியில் மிக மோசமான நிலையில் உள்ள சாலைகளையும் எடுத்து சிறப்பாக செய்ய உறுதியளிக்கிறேன். மற்றும் இப்பகுதியில் உள்ள மலைவாழ் மக்கள் ஏலகிரி கிராமம், ஜவ்வாது மலை போன்ற பகுதிகளுக்கும் குடிநீர் வசதி அனைத்து வசதிகளையும் செய்து தருவேன் என்றும் உறுதி கூறுகிறேன். சங்கத்தில் வேளாண் பண்ணை மேம்பாடு சிறப்பாக செய்து இங்குள்ள விவசாயிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்க பாடுபடுவேன். மற்றும் திருப்பத்தூர் பகுதியை தனி மாவட்டமாக, வேலூரை பிரித்து திருப்பத்தூரை தனி மாவட்டமாக கண்டிப்பாக முயற்சி செய்வேன் என்றும் கூறுகிறேன். மற்றும் திரு இந்த பகுதி சங்கம் பகுதியில் உள்ள மல்லிப்பூ தேவையான சென்ட்டுப்பேட்டையை உருவாக்குவேன் என்றும் உறுதியளிக்கிறேன்.
இத்துடன் தேசமும் தேர்தலும் செய்தி தொகுப்பு நிறைவடைந்தன.